அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல legal heir certificate online-ல எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்க போறோம். அதாவது வாரிசு சான்றிதழ், இது நம்ம ஆன்லைன்ல எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதனால லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரிசு சான்றிதழ் குடும்ப உறுப்பினர்களால் மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். இது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க esevai மையத்துக்கு போனீங்கன்னா அங்க நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். போகும்போது குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருடைய aadhar card எடுத்துட்டு போயிடுங்க. esevai மையத்துல நீங்க கொடுக்குற டீட்டெயில்ஸை வச்சு அவங்க அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பரும் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒப்புகை சீட்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து டிஎன் ஐஃபன் அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். எல்லாருடைய நம்பருமே டிஎன் ஐஃபன் தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பர் ரொம்பவே முக்கியம். அந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆன்லைனில் வாரிசு சான்றிதழ் டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ ஏதாவது ஒரு ப்ரௌசரில் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் டிஎன்இ டிஸ்ட்ரிக்ட்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா இதில் ஒரு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், T N district dot T N dot G O V dot ஐஎன்ட்டு. இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேயும் கிளிக் பண்ணி உள்ளே போயிடலாம். இப்போ இதில் இருக்க ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிடலாம். உள்ளே போனீங்கன்னா இதில் பாருங்கள், வெரிஃபை சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த வெரிஃபை சர்டிஃபிகேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனீங்கன்னா இங்கே சர்டிஃபிகேட் நம்பர் இருக்குது. இந்த சர்டிஃபிகேட் நம்பர்ன்றது ஒன்றும் இல்லை, அதுதான் வந்து அப்ளிகேஷன் நம்பர். அந்த ஒப்புகை சீட்டில் இருக்க இந்த அப்ளிகேஷன் நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க கேப்சர் டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்ரூவ்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு இங்கே கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி இல்லை பெண்டிங் அப்ரூவல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எய்தர் தாசில்தார் சைட்லையோ இல்லை விஓ சைட்லையோ இல்லைனா ஆர்ஐ சைட்லையோ உங்களுக்கு பெண்டிங் இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஸ்டேட்டஸையும் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகி அப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இங்கே டவுன்லோட் சர்டிஃபிகேட்னு ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக legal heir certificate download ஆகிடும். நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண உடனே ஃபஸ்ட்டு உங்களுடைய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு போகும். அவரை தரவாக செக் பண்ணிக்கிட்டு அதை அப்ரூவ் பண்ணுவார். அதில் ஏதாவது கொரிஸ் இருந்ததுனாலும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே கேட்பாரு. அப்புறம் esevai maiyam மூலியமாகவே நீங்கள் வந்து ஆன்லைனில் ரிப்ளை பண்ணலாம். அவர் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் ரெவென்யூ இன்ஸ்பெக்டருக்கு போகும். ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு அது எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அவரும் அப்ரூவ் பண்ணிடுவார். அவர் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக தாசில்தார் அப்ரூவலுக்கு போகும். தாசில்தாரும் அதை ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிட்டு அப்ரூவ் பண்ணுறதுன்னா அப்ரூவ் பண்ணிடுவார். இல்லை அவருக்கு ஏதாவது கொரி இருந்ததுன்னா கொரியை ரைஸ் பண்ணுவார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களோட legal heir சர்டிஃபிகேட்டை அப்ரூவ் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் இங்கே டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.